கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பக்கத்துல இருக்கிற காட்டுமன்னார் கோயில்ல ஜூன் 26, 1924 நம்ம இளைய பெருமாள் அவர்கள் பிறக்கிறாரு. இவர் தொடக்க காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கூலி உயர்வு, தீண்டாமை ஒழிப்பு, இழித்தொழில்கள் ஒழிப்பு இது எல்லாத்தையும் எதிர்த்து பல போராட்டங்கள் செய்ய ஆரம்பிக்கிறாரு. 1946ல ஆதி திராவிட நலச்சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாக்கி சுத்தி இருக்கிற பகுதிகளில் தன்னுடைய சமூக பணிகளை செய்ய ஆரம்பிக்கிறாரு. இப்படியே சிதம்பரத்தை சுத்தி இருக்கிற எல்லா பகுதிகளிலுமே மிகப்பெரிய தலைவராக உருவெடுக்கிறார். இந்தியாவினுடைய முதல் நாடாளுமன்ற தேர்தல் 1952ல வந்து அறிவிக்கப்படுது. அப்போ நடைமுறையில இருந்த இரட்டை உறுப்பினர் தொகுதியில போட்டியிடுறதுக்கு பொருத்தமான ஒரு தலித் தலைவரை வந்து காங்கிரஸ் கட்சி தேடிட்டு இருந்துச்சு. சிதம்பரத்துல பலராலும் அறியப்பட்டு பரவலாக பேசப்படக்கூடியவராக இருந்த எல். இளையபெருமாள் அவர்களை தேர்ந்தெடுத்து அவரை வந்து வேட்பாளராக நிறுத்துறாங்க. அதில் இளையபெருமாள் அவர்கள் வெற்றியும் பெற்று தன்னுடைய 28வது வயதிலேயே நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஆயிடுறாரு. 1952லேருந்து 1967 வரைக்கும் 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காரு. அதற்கப்புறமா 1980ல எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு வேலை செய்கிறார். 1955ல தீண்டாமை ஒழிப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட இந்தியாவில் எல்லா இடங்கள்லையுமே இந்த தீண்டாமை கொடுமை நடந்துட்டு தான் இருந்துச்சு. அதனால இந்திய அரசு என்ன பண்றாங்கனாக்கா 1965ல இளைய பெருமாள் தலைமையில ஒரு 8 பேர் கொண்ட ஒரு குழு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இந்த குழுவினுடைய பேர் என்னன்னாக்கா இளைய பெருமாள் தீண்டாமை ஒழிப்பு கமிட்டி. இதன் மூலமா இளைய பெருமாள் அவர்கள் என்ன பண்றாருனாக்கா இந்தியாவினுடைய மூலை முடுக்கெல்லாம் போயிட்டு மக்களை சந்திச்சு ஆய்வு மேற்கொள்றாரு. இதன் மூலமா ஒரு அறிக்கை ஒன்று ரெடி பண்றாரு. அப்படி ரெடி பண்ணி ஜனவரி 30, 1969ல இந்திய அரசு கிட்ட ஒப்படைக்கிறாரு. ஆனா இந்த அறிக்கையை அரசு கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி நாள் இரவு என்ன நடக்குதுனாக்கா இவர் தங்கியிருந்த அந்த அறையை தாக்குறாங்க.